சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உலக அளவில் பெரும் எதிர்பார்ப்புல இன்னைக்கு rajinikanth நடிப்புல coolie திரைப்படம் வெளியே இருக்கு. படம் எப்படி இருக்கு அப்படின்னு பேசுறதுக்காக நம்மளோட திரு சிவபாலன் அவர்கள் நினைச்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் படம் பார்த்து நல்லா சுட சுட வந்திருக்கீங்க. படம் எப்படி சார் இருக்கு?
சூடாகி தான் வந்திருக்கேன்.
சுட ஏன் சார், எப்படி சார் முதல் ரிவ்யூ எப்படி இருக்கு? ம் ம் ஓகே.
முதல் ரிவ்யூ இல்லை, படம் முழுசுமே இப்படி தான் இருக்க போகுது. அதாவது சார், நான் இதுக்கு முன்னாடி வேறு சில சேனல்லையும் இந்த படத்தோட கதை இதுதான், கண்டிப்பாக ஃபைனலாக வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன், இந்த ஆர்கனோட தெஃப்ட் இதை பற்றி தான் போக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டேன். நான் இதுக்கு முன்னாடியும் பேசும்போதே வந்து கேரக்டரைசேஷனில் வந்து படம் பல்ப் வாங்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். இதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னா, ட்ரெய்லர் பார்க்கும்போது ட்ரெய்லர் கொஞ்சம் டவுனில் தான் இருந்துச்சு.
ம்
அதையும் தாண்டி நாம் போய் படம் பார்க்குறோம் அப்படின்னும் போது என்ன காரணம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு 50 ஆண்டு திரைப்பயணத்தில் சூப்பர் ஸ்டாராகவே திகழ்ந்துகிட்டு இருக்க ஒரு மனிதர். ஸோ அவருடைய ஒரு படம் லோக்கி வந்து எப்போவுமே வன்முறை காட்சிகள் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று பண்ணுற ஒரு மனிதர்.
ம்
ஸோ இப்படி ஒரு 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 கட்டமைப்பில் இருக்கும்போது நம்ம அந்த படத்தில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன தோணணும்?
ம்
எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் சூப்பர் ஸ்டார் படம்னா அவருக்கு உண்டான அந்த கமர்ஷியல் வேல்யூஸ்க்கு ஓடும். சரி, அரை மணி நேரம் அதை நாங்கள் விட்டுட்டோம்.
ம்
ஓகே, இது இவருக்கான ஒரு படம், அதனால ஒரு அரை மணி நேரத்தை நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அதை விட்டாச்சு.
ம்
சரி, அரை மணி நேரத்துக்கு அப்புறமாவது ஏதாவது உள்ளே வரும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள் சார்.
ம்
நண்பனை வந்து ஒரு டீம் கொலை பண்ணிடுது.
ம்
அந்த டீம் கொலை பண்ணவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் உள்ளே போகிறாரு. உள்ளே போய் அங்கே நடக்கிற நிறைய விஷயங்களை பார்க்குறாரு. பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணுறதுங்கிறது இது உலகத்தில் யாருமே சொல்லாத கதையா
இல்லை சார், நீங்கள் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்லாம் சொல்கிறது ரொம்ப இப்போ சிவகார்த்திகேயன் முதல் கொண்டு எல்லாருமே அந்த கதையில நடிச்சிட்டாங்களே, லைனாக நடிச்சிருக்காங்க.
சார்?
மறுபடியும் ரஜினி அவர்கள், ரஜினி லோகேஷ்கான இணையும் போது புதுசாக எதுவும் எதிர்பார்க்காம மறுபடியும் அதே கதையை தான் எடுத்து வச்சிருக்காங்களோ?
சிவகார்த்திகேயன் உங்களுக்கு தெரியும் சார். அது ஆர்கன் தெஃப்ட்டுங்கிறது வந்து நீங்கள் சிவகார்த்திகேயன் சொல்றீங்க, நீங்கள் மேபி 2K கிட்ட இருப்பீங்க.
ஆ
எங்களுக்கெல்லாம் புலன் விசாரணை படத்தில் கேப்டனே வந்து புலன் விசாரணை அதுதான் எடுத்திருப்பாங்க, படமே அதுதான்.
ஆ
இன்னும் கூட போனால் சூப்பர் ஸ்டார் ரஜினியே வந்து நாட்டுக்கு ஒரு நல்லவன் ஏதோ ஒரு படம் கன்னடத்துல, அதுலேயுமே அந்த ஆர்கன் தெஃப்ட்டை பற்றி தான் படம் எடுத்திருப்பாங்க.
ம்
இதே நாகார்ஜுனாவுமே ஒரு படத்தை நடிச்சிருப்பாரு, எல்லாமே காதலி தமிழ், அதுலேயுமே அந்த ஆர்கன் தெஃப்ட் தான் வந்திருக்கும்.
ம் ம்
என்னன்னா அதை நீங்கள் எப்படி போர்ட்ரே பண்ணுறீங்கிறது தான். இதை வந்து அதை ஸ்ட்ரைட்டாக சொல்லாமல் அங்கங்கே பட்டி டிங்கரிங் பண்ணி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு கதை ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, செகண்ட் ஹாஃபில் அது வேறு விதமான ஒரு கதையை சொல்கிறாங்க. சலிச்சு போன புளிச்சு போன ஒரு விஷயத்தை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லும்போது போர் அடிக்குது. இதுக்கு இவ்வளோ ரத்தம், வன்முறை, இவ்வளோ விஷயங்கள் தேவையில்லை.
ம் ம்
ரொம்ப ஈஸியாக அங்கே போலீஸ்னு ஒருத்தனை கூட கண்ணில் பார்க்கவே முடியல.
ம்
பூரா பூரா ரவுடி பயல்களாக தெரிஞ்சிடறாங்க. எவனாவது ஒருத்தனாவது அங்கிட்ட இங்கிட்ட போலீஸ்னு வந்து ஏதாவது வந்து இது பண்ணுங்கப்பா அது பண்ணுங்கப்பான்னு சொல்கிறாங்களா, அதுவும் கிடையாது.
ம்
எதுவுமே வந்து ஒரு கனெக்ஷனே இல்லாமல் ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம ரஜினி சார் படத்தில் வந்து ஒரு ஹைப்போடு இருக்கும். பாட்ஷா படம் பார்க்கும்போது ஒரு ஹைப்போ இருக்கும். நீங்கள் பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற ஒரு ஹைப்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாம்பேல அவர் இப்படி இருந்த ஒரு மனுஷன் இப்படி சாதாரண ஒரு ஆட்டக்காரனா இருக்கான் போது ஒரு பில்டப் இருக்குல்ல. இதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே நடந்துச்சு. எல்லாமே நடக்கும்போது கிளைமேக்ஸ்ல அமீர்கான் போட்டு தள்ளனா போட்டு தள்ளிடலாம்.
ம் ஆ
ஆனால் அந்த இடத்துலையுமே எதுவுமே பண்ணாமல் நீ என் கூட வந்துரு, அது என்ன இதுன்னு தெரியல.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அதை லோக்கி தான் வேஸ்ட் பண்ணிட்டாப்ல.
ம்
இது இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துல நம்ம எல்லாரும் சூப்பர் ஸ்டார் ரஜினி தானே ஹீரோ நினைச்சிட்டு இருப்போம். அவர் கிடையாது.
ம்
நாகார்ஜுனா தான் வில்லன் நினச்சிட்டு இருப்போம்ல, அவரும் கிடையாது. இந்த படத்தோட ஹீரோ சௌபின் சாஹிர் தான்.
ஓ
படம் முழுசும் அவர் தாங்க இருக்காரு.
ஓ
படம் முழுசும் அவரை வச்சு தாங்க கதையை நகருது.
ம்
என்ன என்ன இருந்துச்சு, இங்க யாருடா இங்க ஹீரோ, என்னடா இது சைடு ஆர்டிஸ்ட் மாதிரி எல்லாரையும் வச்சிருக்கீங்க.
ம்
இதுல அமீர் கானா எல்லாம் வேஸ்ட் பண்ணதெல்லாம் உண்மையிலே கால கொடுமை.
சார், லோகேஷ் அவர்கள் வந்து மல்டி ஸ்டாரர் தான் நல்லா எடுப்பார். ஏன்னா முதல்ல இந்த மாநகர காலத்துலேருந்து அவர் மல்டி ஸ்டார் தான் எடுத்திருக்கு. எல்லா ஆக்டர்ஸையும் நல்லா கையாண்டிருக்காரா? எல்லாருக்கும் அவங்க அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் கரெக்டாக கொடுத்துருக்காரா? இல்லை எப்படி இது ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு அவர்?
இல்லை சார், இது எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல.
ம்
அவருங்க ஆக்சுவலாக இந்த மாதிரி கேரக்டருக்குலாம் யார் வேணாலும் நடிக்கலாம். ஒரு வில்லனுக்கு உங்களுக்குலாம் ஏதாவது ஒன்று போர்ட்ரே பண்ணி ஒன்று கொடுக்கலாம்.
ம்
பட் இவ்வளோ பெரிய ஸ்டார் கேஸ்ட், இவ்வளோ பெரிய ஆட்கள் உள்ள உட்கார வச்சுட்டு ரஜினி சாருக்குன்னு ஒரு கதை பண்ணும்போது வழக்கமான ஒரு டெம்ப்ளேட்டில் நீங்கள் ஒரு கதையை பண்ணும்போது அது போர் அடிக்குது.
ம் ம்
ரெண்டாவது என்ன, சலிப்பு கொடுக்குது. இவ்வளோ ரத்தம், இவ்வளோ வன்முறை, இதெல்லாம் தேவையும் கிடையாது.
ம்
மூணாவது என்னன்னா, இப்போ விக்ரம் படம் நீங்கள் பார்க்கும்போது லோகேஷோட படத்தில் மல்டி ஸ்டார் கேஸ்ட் தான்.
ம் ம்
ஃபகத் ஃபாசில் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வருவார். ஆனால் நமக்கு கமல் சாரோட ப்ரெசன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
கமல் சார் தான் இது ஏதோ ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காரு, இப்போ விஜய் சேதுபதி இது பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தோணிட்டு இருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃப்ல டோட்டலாக அது உல்டாவாக மாறும்.
ம்
அதே மாதிரி இந்த விண்டேஜ் சாங்லாம் இங்கே திணிக்கணுமே அப்படின்றதுனால நிறைய திணிச்ச மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
அப்புறம் வந்து இந்த அப்பா பொண்ணு உறவு இதெல்லாம் நம்ம கபாலிலேயே பார்த்துட்டோம். இப்படி பல படங்கள் லோகேஷ் ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அந்த குவான்டின் டாரண்டினோன்னு ஒருத்தர் பாருங்க, அவருடைய படம் கில்பில்னு ஒரு படம்.
கொண்டிட்டார். ஆ ஆ
அந்த கில்பில் படத்துல அந்த ஹீரோயின் வந்து அவங்களோட ஒரே டார்கெட்டு அந்த வில்லனை கொலை பண்ணணும்.
எல்லாரையும் கொலை பண்ணணும். ம்
அதுக்காக அவங்க போவாங்க. அதுக்கு என்ன கதைங்கிறது தான் அந்த ஒரு 3 பார்ட் எடுத்திருப்பாரு.
ம்
அதில் அந்த வாளை வச்சுட்டு ஒன்று சுத்துறது இதுதான். இந்த இது ஏதோ மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு போல.
ம்
இதே மாதிரி ஒரு படம் நம்ம பண்றோம்டா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி இதுக்கு ஒரு கதையை ரெடி பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஸ்டார் காஸ்ட் எல்லாம் பெரிய ஸ்டார் காஸ்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு சரி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போயிடுவோம், போய் அங்கே ஏதாவது ஒரு கதையை தேர்ந்தெடுத்து பண்ணிடுவோம்டா, ஹார்பர்ல கதை அப்படின்னு ஒன்று ஏதோ ஒன்று பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி ஒன்று எடுத்து பண்ணி வச்சிருக்காங்க.
ம் வலுக்கட்டாயமா ஸ்டாரர்லாம் திணிச்ச மாதிரி.
வலுக்கட்டாயமாக திணிச்சு அப்புறம் ஏதோ ஒரு கிரிமிட்டோரியம் மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் எடுத்து இந்த சாப்படத்தில் வர மாதிரி எல்லாம் சேர்ல எல்லாம் ஒன்று ரெடி பண்ணி எல்லாம் வச்சிருக்காங்க.
ம் ம்
எதுக்கு இதெல்லாம் வச்சாங்க, என்ன பண்ணாங்கன்றதுன்னு தெரியல. எங்களுக்கு தலை தான் வலிக்குது, ஐயோ என்னடா இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ சிட்டுக்கு சிட்டுக்கு சாங்கும் சரி, அதுக்கடுத்து ஒன்றும் சரி, எல்லாமே என்னன்னா ஒரு ஆர்டிஃபிஷியலாக திணிச்ச மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
அது என்னன்னா நமக்கு தேவையில்லை, அவ்வளோ விஷயங்கள் தேவையே இல்லை. அதாவது விஷயங்கள் எல்லாம் திணிச்சு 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 அந்த அந்த படமே வந்து இதுல என்னையா இருக்கு அப்படின்னு. முதல்ல ரஜினி சார் எதுக்குற அளவுக்கு ஒரு வில்லனுக்கு பவர் இருக்கணும்ல.
ம்
இப்போ நான் மார்க் ஆண்டனி இன்னும் நினைச்சிட்டு தானே இருக்கோம்.
ம்
இப்போ காலா படத்துல நானா படேகர் அப்படியே போய் உட்காரும்போது என்ன உன் பேரு காலா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த இவர் எடுத்து இப்படி தண்ணி விட்டு உட்காருவாரு.
ஆ
பார்க்கும்போது நமக்கே கம்பீரமா இருக்கும், ஏ இதான் ஏன் சரியான அந்த போட்டி அப்படின்னு தோணும்ல. இப்போ அதுவுமே இல்லைன்னும் போது நீங்க அந்த படத்தை பார்க்கறதுல உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்க போகுது?
ம்
ஸோ எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. சத்யராஜ் சார் வந்து தம்பி சத்யராஜ் சார் எப்படி இதில் ஒத்துக்கிட்டாருன்றது எனக்கு இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். சத்யராஜ் சார்லாம் இதில் நல்ல வேலை அவர் ஏதோ சின்ன ரோல் பண்ணிட்டு போயிட்டாரு. நான் சத்யராஜ் சாரோட ரோல் இந்த ரோல் எதுவுமே வந்து ஒரு பெருசாக ஒட்டாமல் போயிடுச்சு.
ம் ம்
என்னன்னா இது லோக்கி வேற ஒரு ஸ்டைலில் ஒன்று பண்ணுவோம் அப்படின்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணி ஒரு ஒரு டோட்டலாகவே வந்து இது ஒரு எப்படின்னா
ம்
படத்துல வந்து ரஜினி சாரோட இன்ட்ரடக்ஷன் வந்து ஒரு கொத்துக்கறியை வந்து குத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி படம் ஆயிடுச்சு.
சார், விக்ரம் படத்தை கூட குறிப்பிட்டீங்க. வழக்கமாக லோகேஷோட ரைட்டிங்க்குன்னு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. அவரோட நான் லீனியர் ரைட்டிங்காக இருக்கட்டும், இல்லை கதையை வெவ்வேறு மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான ரைட்டிங் வந்து இந்த படத்தில் இருக்கா?
சார், லோகேஷ் ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. லோகேஷோட பேக் போன் வந்து ரத்னகுமார்.
ம்.
இந்த படத்தில் ரத்னகுமார் ரைட்டிங் கிடையாது.
ம்.
ரத்னகுமார் ரைட்டிங்காக இருந்தால் இதோட ரைட்டப்பே வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
லோகேஷோட மிகப்பெரிய பலம் ரத்னகுமார். இன்னொரு பக்கம் நீங்கள் லோகேஷ் அப்படின்னும் போது இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஆஃப் கிட்ஸுக்கு வந்து லோகியோட எடுக்கிற படங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு தீம் நமக்கு தெரியாது. அதான் உண்மை.
ம். ம்.
இப்போ மாநகரத்தை விட்டுதலும், மாநகரம் எப்பவுமே ஃபர்ஸ்ட் படம் வந்து அவங்க ஓன் ஸ்டோரி, ஓன் பிளாட்டு, அதை நீங்கள் விட்டுருங்க.
ம்.
இப்போ செகண்ட் கைதி எடுத்தார் இல்லையா?
ம்.
கைதி படம் என்ன படம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு ட்ரக்கு கடத்துறது, அது ஒரு நைட்டில் கதை.
ஒரு நைட்டில் நடக்கிற சம்பவம். ஒரு ஜெயிலில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை அட்டாக் பண்ண போகிறாங்க.
ம். போலீஸ் ஸ்டேஷனில். ம்.
ஒரு குரூப் வந்து ட்ரக் எடுத்துக்கிறாங்க.
ம்.
டைஹார்ட் படத்தையும், டைஹார்ட் படத்தில் ஒரு ட்ரக் சீன் செம்ம பாப்புலரான ஒரு சீன்.
ம்.
அந்த ஒரு சீனுக்குள்ளேயே தான் அந்த கதை நகர மாதிரி இருக்கும். அதையும் அசால்ட் அண்ட் ப்ரீசிங்க்ட்னு ஒரு படம், இங்கிலீஷ் படம், 1991லேயும் வந்திருக்கு, 70ஸ்லேயும் ரெண்டு வருஷன்லேயும் வந்திருக்கு.
ம். ம். ம்.
அதில் போலீஸ் ஸ்டேஷனை அன்னைக்கு நைட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சிப்சின்னு சொல்லுவாங்க, அட்டாக் பண்ணுறதுக்காக வருவாங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கிற கைதிகள் எல்லாருமே சேர்த்து அவங்க போலீஸ் கூட சேர்ந்து இந்த குரூப்ல இருந்து காப்பாத்துறது தான் கதை.
ம்.
இதைத்தான் அவர் எடுத்து வச்சிருந்தாரு.
ம்.
ஆனால் என்ன தெரியுங்களா, நமக்கு அது தெரியாதுங்கிறதுனால நம்ம அதை ஒரு பேட்டர்னில் பண்ணிட்டோம். இப்போ மாஸ்டர் படத்தை எடுத்துக்கங்க. மாஸ்டர் படத்தை எடுக்கும்போது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், மாஸ்டர் படம் வந்து ஸ்டாண்டர்லோன் மூவி, அது பயங்கரமாக வேற ஏதாவது ஒரு வெர்ஷன் எடுத்திருக்காருன்னு. அவருக்கு கமல் சாருடைய டைஹார்ட் ஃபேனு.
ம்.
இப்போ கமல் சாருடைய நம்ம ஒரு படம் எத்தனை பேர் பார்த்துருப்போம்?
ஆமாம்.
நம்ம ஒரு படத்தோட கதை என்ன, எங்கேயோ இருக்கிற ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் காலேஜுக்கு வருவார், அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை திருத்துவார், அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரக்கு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக இருக்கிறவங்கள இவர் எப்படியெல்லாம் திருத்துறாரு அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அதுக்கு வந்து ஒரு இதுவும் கொடுத்துருப்பாரு. என்னன்னா, உன் காலேஜில் நீ ஒழுங்காக படிக்க மாட்டேன், நீ எப்படி ப்ரொஃபஸர் ஆன அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்பாரு. அப்படிப்பட்ட ஒருத்தவர் ஒருவேளை இந்த மாதிரியா இருந்ததுன்னா, ஜேடியா இருந்ததுன்னா, அவர் வந்து ஒரு இந்த மாதிரி காலேஜில் ஒரு ட்ரங்காடாக இருந்து இங்கே போய் வந்து இதே மாதிரி அந்த திருத்துற மாதிரி இந்த ஸ்கூலில் இருக்கிற பசங்களை திருத்துறதுக்கு ஒரு கதையை ரெடி பண்ணால் எப்படி இருக்குமோ அதுதான் அது.
ம்.
ஸோ நம்மவரோட இன்ஸ்பிரேஷன் தான் மாஸ்டர், சரிங்களா? அப்படி ஒவ்வொரு படத்தையும் நம்ம அடிக்கிட்டே போகலாம், எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு கனெக்ட். இப்போ அதே மாதிரி லியோ படத்தை எடுத்துக்கோங்க, இந்த ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ்னு ஒரு படம், அந்த ஒரு படத்தை
ம். ஆமாம். அதை முதல்லயே சொல்லி தானே சார் எடுத்தாங்க. அதை ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் வந்து ஒரு லைன் மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு லோகேஷ் சார் சொல்லியிருக்காங்க. அதான் இன்ஸ்பயர்.
அப்புறம் என்ன சார், அதாவது இப்போ இதெல்லாம் எடுத்தாரு, இப்போ எடுத்தது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு படமா எடுத்துட்டாரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே. ஓகே.
சரி, இதை எடுத்துட்டா, இதை எடுத்துட்டா, இதை எடுத்துட்டா, இதை எடுத்துட்டா. இதுல வந்து நேற்று வர ஸ்டேட்டஸ்ல கொடுத்தாரு, கூலி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி மாஸ்டர் படத்தை ஒரு வாட்டி பார்த்துருங்க அப்படின்னு. எதுக்கு இதை சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஜேடி வந்து ட்ரங்காடா இருந்து நிப்பாட்டி ஒரு லைஃப் ஒன்று வாழ்ந்துருப்பாரு. ஸோ இதே மாதிரி வெளிய ஒரு ட்ரங்காடா இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்றாரு ரஜினி சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டணும் அப்படின்றதுக்காக ஒன்று பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ விக்ரம் படத்துல இந்த ஏஜென்ட் டீனா கேரக்டர் ஒன்று இருக்கும் இல்லையா, அது நம்ம பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் ஆகும்.
ம். ம்.
இந்த மாதிரி அப்புறம் அந்த மரியம் சார்ஜ் அதில் கைதில் ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதே மாதிரியான ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு கேரக்டர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சார். ஸோ அவருடைய வழக்கமான டெம்ப்ளேட்லேயே ஒரு விஷயத்தை வந்து வடகரி பண்ணி வச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் அது கொத்துக்கறி, அது படத்தில் வர மாதிரியும்.
ம்.
ஸோ அதுதான் இங்கே நடந்திருக்கே தவிர இதில் வந்து புதுசாக ஒரு வித்தியாசமாக இல்லை ஒரு கேங்ஸ்டர் படத்தில் வந்து வேற ஒரு ஆஸ்பெக்டில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னு எதுவுமே இல்லை.
ம். ம். ம்.
இப்போ ஸ்மக்லிங் அப்படிங்கிறது, ஹார்பர் ஸ்மக்லிங் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஹார்பர் ஸ்மக்லிங்கையும் தாண்டி அவங்க ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்து இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம் வந்து இந்த சிண்டிகேட்டு இதெல்லாம் ஜேம்ஸ் பாண்ட் படத்துலேயே நம்ம பார்த்தாச்சு.
ம். ம்.
ஸோ எங்கே போனாலும் இந்த இதில் இன்ஸ்பிரேஷன்லேயே ஒரு படத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னா அந்த படம்ல இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லா படத்தையும் பார்த்துட்டாங்க சார். அப்புறம் திருப்பி பார்க்கும்போது அது போர் அடிக்கும்.
ம்.
ரெண்டாவது அனிருத்தோட மியூசிக் இருக்கு இல்லையா,
அதை அடுத்து கேட்கணும்னு நினைச்சேன். எப்படி தலைவருக்காக நல்லா செஞ்சிருக்காரா இல்லை எப்படி?
எங்களை வச்சு செஞ்சதுதான் மிச்சம். தலைவருக்காக அவர் செஞ்சிருக்காருன்னா ஏங்க அந்த ஹார்மோனியை பட்டி கொஞ்சம் ஓரமாக வைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ம்.
எப்போ பார்த்தாலும் எதையாவது போட்டு தட்டிக்கிட்டே இருந்தால் எப்படி, கொஞ்சமாச்சும் கத்திக்கிட்டு இருக்கிறது, வயலன்ஸ் இருக்கிறது, இதெல்லாம் வந்து அதுதான் சார்.
ம்.
நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டாருக்குன்னு ஒரு எலிவேஷன் லெவல் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் ஸ்டைலாக கரெக்ட். இப்போ கார்த்திக் சுப்புராஜ் சார் நம்ம ஏன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னா, பேட்டா படத்தில் அவரு Karthik Subbaraj sir Rajini sir fan, எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரோ அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து அவர் பண்றாரு.
ம். ம்.
அவர் எடுத்தது கிரி படம் தான். ஆனால் கிரி படத்தையே அவர் எப்படி ரஜினி சாருக்கு பண்ணணும்னு ஒன்று பண்ணார் இல்லையா.
ம்.
ஆனால் இவர் என்னன்னா இவர் கமல் சார் ஃபேனு.
ம்.
அப்போ அந்த பேட்டர்ன் வந்து மாற்றி திருப்பி ஒன்று புதுசாக ஒன்று பண்றேன் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த டெம்ப்ளேட்டே தப்பாயிருதுல.
ஸோ ஒரு கமல் சார் ஃபேன் வந்து ரஜினி சாருக்கு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க.
கமல் சார் ஃபேன் வந்து ரஜினி சாருக்கு எடுக்க முடியாதுன்னா சொல்ல முடியாது. ஏன்னா எஸ்பி முத்துராமன் சார் கமல் சாருக்கு எடுப்பார், ரஜினி சாருக்கு எடுப்பார்.
ம். ம். ம்.
ராஜசேகர்னு ஒரு பழைய டேரக்டர் இருந்தார், அவர் கமல் சாருக்கு எடுப்பார், ரஜினி சாருக்கு எடுப்பார். இந்த மாதிரி ஏன் கே எஸ் ரவிக்குமார் எடுக்கலையா?
கேஸ். ம்.
நீங்கள் வந்து யாரோட ஃபேனும் இல்லாமல் ஒரு டேரக்டராக படம் எடுத்திருந்தீங்கன்னா அது படமாக இருந்திருக்கும்.
ம்.
நீங்கள் யாருக்கு என்ன மாதிரியான படங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் அந்த படமே இருக்கும். ஏன் கமல் சார் அவ்வை சண்முகி படம் எடுக்கிறாரு, தென்னாலி எடுக்கிறாரு, இன்னொரு பக்கம் முத்து எடுக்கிறாரு, படையப்பா எடுக்கிறாரு. ஆனால் இந்த 4 படத்தையும் கம்பேர் பண்ணுங்க, இது கே எஸ் ரவிக்குமார் படம் தான் நம்ம சொல்லுவோம்.
ஆமா.
ஆனால் 4 படத்துக்கு ஏதாவது ஒற்றுமைகள் இருக்கா?
ம்.
ஒன்றுமே இருக்கா.
ம்.
ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஐடென்டிட்டியில் இருக்கும்.
ம்.
அப்போ பிரச்சனை என்னன்னா, நீங்கள் படம் எடுக்கும்போது அந்த படத்துல இருந்து உங்களுடைய ஓன் டெம்ப்ளேட்டுக்குள்ளேயே சுத்தக்கூடாது.
ம்.
டேரக்டர் ஹரின்னு ஒருத்தவர் இன்னைக்கு ஜெயிக்க முடியாமல் கஷ்டப்படுறது, ஒரு காலத்துல நல்லா ஜெயிச்ச டேரக்டர் இன்னைக்கு ஏன் ஜெயிக்க முடியாத கஷ்டமா ஒரு அரைச்சமாவே அரைச்சது தான் இங்கே பிரச்சனை. இப்போ லோகி இதே இடத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டாரு.
ம்.
லோகியோட பெரிய படம் ரத்னகுமார் அதுவும் போயிடுச்சு. இப்போ எல்லாமே போயிடுச்சு.
ம்.
நீங்கள் வெறும் வன்முறை காட்சிகளை மட்டுமே திணிச்சு ஒன்று பண்ணுறது. ரெண்டாவது, இதெல்லாம் குழந்தைகளை கூப்பிட்டு வச்சுலாம் பார்க்க முடியாது சார். நம்மளாலே பார்க்க முடியல.
ம்.
குழந்தைகளை கூப்பிட்டு வச்சுட்டு 18+ மேலே இதுதான் பார்க்க முடியும்.
ம்.
இது ரஜினி படம்னாலே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வர வேண்டிய இடம்.
ம்.
அந்த இடத்துல ஃபேமிலி ஆடியன்ஸே உள்ள வரலைன்னா அப்புறம் எதுக்கு அந்த படம்?
ம். திரு உபேந்திரா அவர்கள் எல்லாம் எப்படி சார் யூஸ் பண்ணியிருக்காங்க?
Upendra junior artist,
Upendra.
Upendra junior artist sir.
ம்.
அவர் வருவார் போவார் அப்படின்னு அவர் யாருன்னு தெரியல. திடீர்னு ஒரு 2 சீனுக்கு வருவார், அண்ணா சொல்லுங்கண்ணா பண்ணலாம்ண்ணா.
ம்.
அடேங்கப்பா, இது சொல்றதுக்கு யார் வேணாலும் வரலாமே.
ம்.
அந்த விஷயத்துல தான் எனக்கு ரஞ்சித்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
ஏன்னா கபாலி படத்துல ஸ்டார் காஸ்ட்ல வெயிட்டேஜான ஸ்டார் காஸ்ட் யாருன்னா ரஜினி சார் மட்டும்தான். மற்ற எல்லாமே வந்து யாருமே அன்னோன், எல்லாருமே அன்னோன் ஃபேஸ் தான், அப்கமிங் ஃபேஸ் மட்டும்தான்.
ம்.
சூப்பராக ஒரு விஷயத்தை எடுத்தார். படம் ஓடுது ஓடலை, அது கிரிட்டிக்கலாக என்னமோ ஒன்று பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேரக்டருக்கு இவ்வளோ வெயிட்டேஜுக்கு இவர் மட்டுமே போதுமே, இது எதுக்கு மற்றவங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம். அந்த பேன் இண்டியான்னு முதல்ல சொன்னது வந்து வேணும்னே எல்லாரையும் மறுபடியும் அதே தான்.
வேணும்னு எல்லாரையும் திணிச்சிருக்காங்க.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, நாகார்ஜுனா சார் பயங்கர வில்லன். இன்னும் சொல்ல போனா இந்த படத்துல நான் ஹீரோ மாதிரிலாம் இருக்கேன் ஸ்டேஜ்ல சொன்னாரு.
ஆமா.
கடைசி வரைக்கும் அவர் வந்து என்ன அந்த கபாலி படத்துல ரஜினி சார் நடக்க விட்டு உட்கார விட்டு ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி நடக்க விட்டு உட்கார வச்சு ஒன்று பண்ணிட்டாங்க. ஒரு கையில வந்து ஒரு சரக்கு பாட்டில் ஒன்று கொடுத்து விட்டாங்க. அவர் பாட்டு ஜாலியாக மனுஷன் குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்காரு. பையனை கொலை பண்ணது கூட இப்படி முறைச்சு தான் பார்க்குறாரு தவிர ஒரு வில்லனுக்கு உண்டான ஒரு ஃபீல் கூட வரலைங்க.
ம்.
அதை என்ன சொல்றது? சரி, அமீர் கான் வந்து ஏதோ டேட்டு கொடுக்குற பீடி குடிக்க வச்சுட்டு வித்தியாசமா ஒன்று பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அமீர் கானை வந்து வேற வழியே இல்லாம ஏதோ வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு நடிகர் இப்போ சமீபத்தில் சித்தாரே ஜமீன் பார்னு ஒரு சூப்பர் சூப்பர் படத்தை ஒன்று கொடுத்த மனிதர் இப்படி வந்து கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு வேஸ்ட் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற ஒரு கோபம் தான் இருக்கு. நிஜமா இந்த படத்துல சௌபீனுக்கு மட்டும்தான் ஒரு மெயின் ரோலையும், சௌபீனோட நடிப்புலாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க.
ம். ம்.
ஆரம்பத்துல இருந்து சௌபீனோட ரோல் மட்டுமே தான் படம் முழுச்சு டிராவல் ஆகுதே தவிர படத்துல வேற, நான் கூட பாட்டுல மட்டும்தான் அவருக்கு சௌபின் ஜொலிக்கிறாருன்னு நினைச்சேன்.
நல்லா ம்.
படத்திலேயே அவர் தான் ஜொலிக்கிறாரு. அண்ணாமலை படம் உங்களுக்கு தெரியுமா தெரியல.
ஆமாமா.
அண்ணாமலை படத்துல வந்து வில்லன் யாருன்னா உங்களால கெஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா பிரச்சனையே என்னன்னா சரத்பாபுக்கும் ரஜினி சாருக்கும் தான்.
ரஜினி. ம்.
இடையில ஒரு வில்லன் மாதிரி ஒருத்தர் வருவார், I'm bad பாய்னு ஒருத்தர் வருவார். அது கிளைமேக்ஸ்ல ஃபைட்டுக்காக சும்மா வச்ச ஒரு விஷயம். ஆனா ஒரிஜினலா யாரு தெரியுமா அதுல வில்லன்? நிழல்கள் ரவி.
ஆம்.
நிழல்கள் ரவி தான் கடைசி வரைக்கும் ரெண்டு பக்கமும் பேசி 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 ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிற்பார்.
ம்.
அது மாதிரி சௌபின் தான் இங்க எல்லாத்துக்குமே வந்து அஸ்திவாரம். அந்த மாதிரியான ஒரு ரோல் பண்ணக்கூடிய ஒரு அவர் தான் எனக்கு தெரிஞ்ச இந்த படத்துல ஹீரோவா தெரிஞ்சார்.
ம். ம்.
வேற யாருமே ஹீரோவா தெரியல. எல்லாருமே வந்து ஏதோ சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த படத்தை வந்து தெரிஞ்சு கொத்துக்கறி தான் மறுபடியும்.
ம். சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். ரஜினி சார் மட்டும்தான் 1000 கோடி வந்து தமிழ் சினிமாவுக்கு முதல்ல கொண்டு வருவார் அப்படின்னு இருந்தாரு. கூலி படம் அதுக்கான எதிர்பார்ப்பும் நல்லா கிரியேட் ஆச்சு. ஆனா இது வந்து 1000 கோடிங்கிற பெஞ்ச் மார்க் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுமா?
அது லோகியும் சொல்லியிருக்காரு, 150 ரூபா கொடுத்து அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணாலே போதும், 1000 கோடிங்கிறது எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சொன்னார்.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்டு தான். 1000 கோடி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டவுட்டு தான்.
டவுட்டு தான்.
ஏன்னா இது அஃபீஷியலாக வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. 1000 கோடி கலெக்ஷன் எடுத்துருச்சு, அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சுங்கிறதெல்லாம்.
ம்.
பட் நாங்கள் படம் பார்க்கும்போது அஸ் ரஜினி சாரோட டைஹார்ட் ஃபேன்ஸ் இந்த மாதிரி பார்க்கும்போதே வந்து என்னன்னா வேற வழி இல்லாமல் சில விஷயங்கள் ஏ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு வேற வழியே இல்லாமல் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அங்கே தள்ளப்பட்டிருக்கும்.
ம்.
அதான் உண்மை. ஸோ அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப டூ மச் ஆஃப் வயலன்ஸ் நீங்கள் பார்க்க முடியாது சார்.
ஓகே.
நீங்கள் ரஜினி சார் கிட்ட இருந்து அதை இன்னும் பார்க்கவும் முடியாது. ஈவன் விக்ரம் படத்தில் உங்களுக்கு வயலன்ஸ் அந்த அளவுக்கு கம்மி, இதில் அவ்வளோ வயலன்ஸ் தேவையும் கிடையாது.
ம்.
நான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு
படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால தான் இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாச்சு. ஓ, ரஜினி சாருக்கே ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஏ சர்டிஃபிகேட்ல ஒரு படம் பண்றாரு அப்படின்றதுனால தான் அந்த ரொம்ப இதுவும் திணிக்கப்பட்டது தான். எல்லாமே திணிக்கப்பட்டது தான்.
எல்லாமே வந்து எனக்கு என்னன்னா தெரியல இது எப்படி அக்செப்ட் பண்ணாங்க என்னன்றது.
ஆ.
என்ன ரஜினி சாருக்குமே இது மாதிரியான 1000 கதைகள் இருக்கும். இது எப்படி மாசா அக்செப்ட் பண்ணாரு, இது என்ன மாதிரியான ஆங்கிள் இது போகுது, எதுவுமே தெரியல.
ம். ம்.
ஹார்பர் விஷயம் இல்லை, எதுவுமே இல்லை. எதுவுமே ஒரு எப்படி சரின்னா சீன்ஸ்ல மட்டும் ஒரு ஹைப்பு கொடுக்கணுன்ற தெளிவாக இருந்தாங்களே தவிர அந்த ஸ்டோரி பிளாட்ல டீட்டெயிலிங்லேயே அது கனெக்டில் எங்கேயும் எல்லாமே மிஸ் ஆனது தான் எனக்கு படம் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சு.
ம்.
இது எந்த இடத்துலையுமே செட் ஆகாது, இது எல்லாமே down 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 down, டோட்டலாகவே டவுனு டவுனு டவுனு. நம்ம பார்க்கும்போதே எல்லாம் அப்படியே டவுன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ அதர் ஸ்டேட்ல எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா நாகார்ஜுனா வந்து அவங்க கொடுத்த ஹைப் இருக்கு இல்லையா, இப்போ அங்கே ஆந்திர தெலுங்கானாலாம் அவருக்கு எப்படி அப்படிங்கிறது தெரியல.
ம்.
இங்கே உபேந்திராவுக்கு ஒரு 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 மார்க்கெட் இருந்துச்சு, அங்கே எப்படிங்கிறது தெரியல.
ம்.
அமீர் கான்லாம் வேற மாதிரி பார்த்து வளர்ந்த கூட்டங்க. இப்போ எல்லாம் இந்த அமீர் கான் இந்த ரோலை பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்றது தெரியல. எனக்கு புரியல. என்னங்க இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தான் மாமன், எனக்கு ஒண்ணுமே புரியல, இங்க குழப்பமா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையில தான் நான் இந்த படத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன். எங்கேயுமே எனக்கு வந்து எல்லாமே டவுட்ல தான் சார் நிற்கிது.
சார், ரொம்ப நன்றி சார். முதல் நாள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி ரஜினி ரசிகர்களுக்கு எப்படி இருந்தது, அடுத்த படம் நல்லா வரும் அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்ப்போம் சார்.
Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.